அந்தோணி மரிய கிளாரட் இவர் ஸ்பெயின் நாட்டு புனிதர். அந்தோணி மரிய கிளாரட் இவர் ஸ்பெயின் நாட்டு புனிதர். இவர் இறை இயேசுவை நேசித்த இறை மனிதர். அந்தோணி மரிய கிளாரட் இவர் ஸ்பெயின் நாட்டு புனிதர். இவர் இறை இயேசுவை நேசித்த இறை மனிதர். இவர் பிறந்தது பார்சிலோனா அருகிலுள்ள சல்லேம் நகரம். இவர் பிறந்தது பார்சிலோனா அருகிலுள்ள சல்லேம் நகரம். இவர் இறை இயேசுவின் சொல்லேந்தி நிற்கும் சிகரம். இவர் பிறந்தது பார்சிலோனா அருகிலுள்ள சல்லேம் நகரம். இவர் இயேசுவின் சொல்லேந்தி நிற்கும் சிகரம். இவர் பிறந்தது 1807ஆம் வருடம் டிசம்பர் திங்கள் 23ஆம் தேதி. இவர் பிறந்தது 1807ஆம் வருடம் டிசம்பர் திங்கள் 23ஆம் தேதி. இவர் இறை இயேசுவை நேசித்த திருமறையின் ஜோதி. சோசப்பா கிளாரட் என்பவரே இவரின் அன்னை. சோசப்பா கிளாரட் என்பவரே இவரின் அன்னை. கிளாரட் திருமறை வாதியாக்கினார் தன்னை. சோசாப்பா கிளாரட் என்பவரே இவரின் அன்னை. கிளாரட் திருமறை வாதியாக்கினார் தன்னை. ஜுவான் என்பவரே இப்புனிதரின் தந்தை. ஜுவான் என்பவரே இப்புனிதரின் தந்தை. ஜுவான் 11 பிள்ளைகளை பெற்று வளர்த்ததே விந்தை. ஜுவான் என்பவரே இப்புனிதரின் தந்தை. ஜுவான் 11 பிள்ளைகளை பெற்று வளர்த்ததே விந்தை. ஜுவான் ஒரு கம்பளி ஆடை நெய்யும் நெசவாளி. ஜுவான் ஒரு கம்பளி ஆடை நெய்யும் நெசவாளி. அத்தொழிற்சாலைக்கும் இவரே முதலாளி. அந்தோணி மரிய கிளாரட் நெசவு தொழிலையும் கற்றார். அந்தோணி மரிய கிளாரட் நெசவு தொழிலையும் கற்றார். அவர் நெசவு தொழிலில் நிபுணத்துவமும் பெற்றார். கிளாரட்டுக்கு சிற்பக்கலையும் தெரியும். கிளாரட்டுக்கு சிற்பக்கலையும் தெரியும். இவரின் உள்ளம் கர்த்தரின் வழியையும் அறியும். கிளாரட்டிற்கு சிற்பக்கலையும் தெரியும். இவரின் உள்ளம் கர்த்தரின் வழியையும் அறியும். இவர் 1829இல் விக்கு என்ற இடத்தில் உள்ள மறைமாவட்ட குருமடத்தில் சேர்ந்தார்.
இவர் 1829 விக் என்ற இடத்திலுள்ள மறைமாவட்ட குருமடத்தில் சேர்ந்தார். இவர் தன் வாழ்வை கிறிஸ்துவின் குருத்துவத்துக்கே நேர்ந்தார். இவர் 1829 விக் என்ற இடத்திலுள்ள மறைமாவட்ட குருமடத்தில் சேர்ந்தார். இவர் தன் வாழ்வை கிறிஸ்துவின் குருத்துவத்திற்கே நேர்ந்தார். 1835 ஜூன் மாதம் 15ஆம் தேதி குருத்துவ அருள் பொழிவும் பெற்றார். இவர் 1835 ஜூன் மாதம் 15ஆம் தேதி குருத்துவ அருள் பொழிவும் பெற்றார். இவர் குருத்துவ அருள் பொழிவு பெற்றபின் 1839 இறை இயலையும் கற்றார். பின் இவர் பிரெஞ்சு கட்டலோனியா பகுதியில் மறைபோதக பணியை செவ்வனே செய்தார். பின் இவர் பிரெஞ்சு கட்டலோனியா பகுதியில் மறைபோதக பணியை செவ்வனே செய்தார். அங்குள்ள மக்கள் இதயத்தில் இயேசுவின் இறை வார்த்தையை எய்தார். நான் இக்கவிதையில் இப்புனிதரின் வரலாற்றை சுருக்கித்தான் தருகிறேன். நான் இக்கவிதையில் இப்புனிதனின் வரலாற்றை சுருக்கித்தான் தருகிறேன். நானும் இப்புனிதன் புனித வாழ்வால் என் இதயத்தை உருக்கித்தான் வருகிறேன். இப்புனிதர் மீண்டும் தன் தாய்நாடான ஸ்பெயினுக்கு திரும்பினார். இப்புனிதர் மீண்டும் தன் தாய் நாடான ஸ்பெயினுக்கு திரும்பினார். இவர் அங்கு அருள் சுவையுள்ள கிளாரியஸ் என்ற சபையையும் நிறுவ விரும்பினார். இப்புனிதர் மீண்டும் தன் தாய்நாடான ஸ்பெயினுக்கு திரும்பினார். இவர் அங்கு அருள் சுவையுள்ள கிளாரியஸ் என்ற சபையும் நிறுவ விரும்பினார். இவரால் நிறுவப்பட்டதுதான் திரு இருதய மறைபோதக மைந்தர் சபை. இவரால் நிறுவப்பட்டதுதான் திரு இருதய மறைபோதக மைந்தர் சபை. இச்சபை மறைபரப்பாளர்களின் வகை. 1865 டிசம்பர் 25ஆம் நாள் திருத்தந்தை ஒன்பதாம் பயஸ் இச்சபைக்கு அங்கீகாரம் அளித்தார். 1865 டிசம்பர் 25ஆம் நாள் திருத்தந்தை ஒன்பதாம் பயஸ் இச்சபைக்கு அங்கீகாரம் அளித்தார். இப்புனிதரும் தம் சபை மூலம் உலகில் அழகின் ஆதிக்கத்தை ஒழித்தார்.
1867ஆம் ஆண்டு ஸ்பெயின் நாட்டு அரசி இரண்டாம் எலிசபெத்தின் ஆன்மீக குருவானார். இவர் 1867ஆம் ஆண்டு ஸ்பெயின் நாட்டு அரசி இரண்டாம் எலிசபெத்தின் ஆன்மீக குருவானார். 1849இல் கியூபாவின் சந்தியாகு உயர்மறை மாவட்ட பேராயராகவும் உருவானார். பார்சிலோனாவில் ஒரு மிகப்பெரிய நூலகம் இவரால் தான் உருவானது. பார்சிலோனாவில் ஒரு மிகப்பெரிய நூலகம் இவரால் தான் உருவானது. ஸ்பெயினிலும் அறிவியல் ஆய்வுக்கூடம், வரலாற்று அருங்காட்சியகம், வாசகசாலை, கல்லூரிகள், சங்கீத பள்ளி இவை அனைத்துக்கும் இப்புனிதரின் கடின உழைப்புத்தான் கருவானது. பார்சலோனாவில் ஒரு மிகப்பெரிய நூலகம் இவரால் தான் உருவானது. ஸ்பெயினில் அறிவியல் ஆய்வுக்கூடம், வரலாற்று அருங்காட்சியகம், வாசகசாலை, கல்லூரிகள், சங்கீத பள்ளி இவை அனைத்திற்கும் இப்புனிதரின் கடின உழைப்புத்தான் கருவானது. இவர் 1869ஆம் ஆண்டு முதல் வத்திக்கான் பொதுச்சங்க கூட்டத்திற்கு செல்லும்போது இறந்தார். இவர் 1869ஆம் ஆண்டு முதலாம் வத்திக்கான் பொதுச்சங்க கூட்டத்திற்கு செல்லும்போது இறந்தார். 1950ஆம் வருடம் மே திங்கள் 7ஆம் தேதி இப்பூமியில் மீண்டும் ஒரு புனிதராக பிறந்தார். இவர் 1950ஆம் வருடம் மே திங்கள் 7ஆம் தேதி இப்பூமியில் மீண்டும் ஒரு புனிதராக பிறந்தார்.